மிகவும் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வேர்வை சிந்தி ஜெபிக்கின்றார். அந்த ஜெபம் கேட்கப்படுகிறது. வினோதமான ஒரு முறையிலே கேட்கப்படுகிறது. இந்த துன்ப கலத்தை அகற்றவில்லை, தந்தையாம் இறைவன் அகற்றவில்லை. அந்த துன்ப கலத்தை பருக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இறை திருமகன் மனித மகனாக வந்தார். ஆகவே அந்த திருக்களம் எடுக்கப்படாது, துன்பக்களம் அவர்களை விட்டு நீங்காது. ஆனால் அந்த துன்ப கலத்தை பருகுவதற்கு என்னென்ன சக்தி வேண்டுமோ, என்னென்ன ஆற்றல் வேண்டுமோ அத்தனையும் அந்த ஜெபத்திலே தந்தையாம் இறைவன் அவருக்கு தந்து விடுகிறார். வானதூதரை அனுப்பி அவருக்கு ஆறுதல் சொன்னது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த மூன்றாவது முறையாக தந்தையே இந்த துன்ப களம் என்னை விட்டு நீங்கட்டும் என்றெல்லாம் அவர் ஜெபித்து விட்ட பிறகு அவர் எழுந்து சென்று சீடர்களை எழுப்பி, வாருங்கள், நம்மை காட்டிக் கொடுப்பவன் நெருங்கி வந்து விட்டான், நாம் அவனை சந்திக்க போவோம் என்று துணிவோடு போகிறார். அவரை கைது செய்வதற்காக வருகிறவர்களை பார்த்து, யாரை தேடுகிறீர்கள்? நாசரேத்தூர் இயேசுவை தேடுகிறோம், நான் தான் என்று அவர் சொல்லும் போது அவர்களெல்லாம் நடுங்கி விழுந்து விடுவதை பார்க்கிறோம். பயமெல்லாம் போய்விட்டது, அவருடைய பதற்றமெல்லாம் நீங்கி விட்டது. ஒரு துணிவோடு ஒரு வீரன் போராடப் போவது போன்று அவர் தம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் ஜெபத்தின் வல்லமை என்று பார்க்கிறோம். துன்பக்களம் நீங்கவில்லை, ஆனால் அந்த துன்பக்களத்தை ஆர்வத்தோடு பருகக்கூடிய சக்தியை ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் இயேசு பெற்றுக்கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சில துன்பங்கள் இது போகட்டும் என்றால் போகாது. அதற்கு மாறாக அந்த துன்பங்களை படுவதற்கும் அனுபவிப்பதற்கும் அதன் மூலமாக நன்மைகளை பெறுவதற்கும் வேண்டிய ஆற்றலை கடவுள் தந்து விடுகிறார். அது ஒரு பெரிய புதிர்தான், பெரிய மர்மம்தான். அதை ஏற்றுக்கொண்டு கடவுளை நம்பி பழக வேண்டும். இப்படிப்பட்ட நேரங்களில் தான் ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன், இறைவா நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி பழக வேண்டும். அதற்கு இந்த ஆண்டவர் இயேசுடைய அனுபவம் நமக்கு பெரும் துணையாக இருக்க வேண்டும், முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.